ஹலோ நண்பர்களே, உங்கள் Friends Fishing TN 56. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தம்பிக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஷிங் ஐட்டம் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கியிருக்கு. 6 லுக்கானா 6 ஃபீட் வாரியரில் பார்த்தீங்கன்னா 6 ஃபீட் சாலிட் ஃபைபரில் ஒரு ராடு, பயனியர் பிளாக்பெரி XF 5000 reel ஒன்று, அப்புறம் ஸ்வாட் பீஸில் பார்த்தீங்கன்னா 28 mm பிரைட் லைனு, ஃப்ராக்கில் பார்த்தீங்கன்னா ஜம்ப் ஃப்ராக் ஒன்று, ஹவாஸ் ஜம்ப் ஃப்ராக் ஒன்று, லுக்கானா ஃப்ராக்கில் 180யில் ஒன்று, தாய் ஃப்ராக் ஒன்று 7 கிராமு, மோரிசோவில் பார்த்தீங்கன்னா அது 7 கிராம் ஃப்ராகு, அப்புறம் மீன் க்ளீன் பண்ணுற ப்ரெஸ் ஒன்று, சிசர் ஒன்று, பிரைட் லைன் கட்டர் ஒன்று, லேடு லைனுக்கு பார்த்தீங்கன்னா 70 mm மோனோஃபிலமெண்ட் லைன் ஒன்று, ஜிலேபி புளிக்கு பார்த்தீங்கன்னா 40 mm மோனோஃபிலமெண்ட் லைன் ஒரு கட்டை, ஜிலேபிக்கு பார்த்தீங்கன்னா முள் பார்த்தீங்கன்னா ஹூக் பார்த்தீங்கன்னா 16ஆம் நம்பர் முள் ஒரு பாக்ஸு, ஈயம் கொஞ்சம். இந்த நண்பர்களை இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணது நம்ம வசந்தா ஃபிஷிங் டேங்க்ஸில் பர்ச்சேஸ் பண்ணது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.